வணக்கம். காலை வணக்கம். இன்னைக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வருது. மிக விசேஷமான நாள். நீங்கள் மாத சிவராத்திரிக்கு கூட கிரிவலம் வரலாம். சரி, கிரிவலம் போக முடியாதுனாலும் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலை போய் 11 சுற்று சுற்றலாம். வணக்கம் சகோதரி, வாங்க வாங்க. நேற்று பார்க்க முடியல, ரொம்ப பிஸியோ? நேற்று உங்களை காணலை. திலகாவை பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா? இன்னைக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வருது. வியூஎஸ் எல்லாம் போய் பாருங்கள், சேவிங்க. எல்லாரும் கிரிவலம் போக திருவண்ணாமலை போக முடியாது. போக முடியாத பக்தர்கள் வந்து சிவன் கோயிலையே 11 சுற்று சுற்றி வரலாம். நீங்கள் சிவனையே 11 சுற்று சுற்றி வரலாம். செய்வீங்களா? நீங்கள் ஜோதிடர் ஆகணுன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். அதில் எளிய பரிகாரங்கள், ஆன்மீக சேனல், ஆன்மீக தகவல்கள்னு போட்டிருக்கேன். அதை நீங்கள் கோத்ரூ பண்ணினாலே உங்களுக்கு ஆன்மீகமும் வந்துடும், ஜோதிடமும் வந்துடும். தவறாமல் செய்கிறீங்களா? ஒரு தினம் ஒரு 10 10 வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், ஆன்மீகம் தன்னால் வந்துடும். ஆ, right right. நீங்கள் உங்கள் பையன் திருமணம் வர்றதுக்கு திலகா என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டத்தை கைப்பிரதியை அடித்து அனுமார் சன்னதியில் நின்று தானம் பண்ணலாம். பண்ணினீங்கன்னா தாராளமாக திருமணம் தானே தேடி வரும். எந்த கோளாறுகளையும் தீர்த்து விடும். நாராயணா என்னும் பாராயணம்.